ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருங்க, இப்போ வந்து வீடியோவில் எங்கள் அப்பா தான் இன்ட்ரோ கொடுக்க போகிறாரு.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. நேற்று வந்து லோடு இறக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து சுதந்திர தினங்கிறதுனால இன்றைக்கி நாளைக்கு லீவுங்க. அதனால் நேற்று நைட்டே இறக்கி விட்டாங்க. அதனால் அங்கே லோடே இல்லைங்க. அதனால் இண்டூர் போகிறோங்க. இண்டூர் போய் சச்சாபுரம் ஒரு ஊரில் முன்னாடி வந்து அதில் வந்து பூண்டு இருக்குதுன்னு இருக்காங்க. பூண்டு ஆனால் ஃபோன் பண்ணால் அங்கேயே நிப்பாட்டிக்குங்க. இல்லை அப்படின்னாக்க நேராக இண்டூர் போயிட்டு இப்போ நாளைக்கு உருளைக்கிழங்கு தாங்க பார்த்து ஏற்றிட்டு வரணும். அங்கேயே நிப்பாட்டி படுத்து தூங்கியிருப்பாங்க கம்பெனிலேயே. ஆனால் நிப்பாட்டினா பயங்கரமான திருட்டு ஏரியாங்க. அதில் பேட்டரி போயிடும், டீசல் போயிடும். அதனால் வண்டி எடுத்துகிட்டு ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் வந்து பாரத் பெட்ரோலியம் பங்கில் நிப்பாட்டி டீசல் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு டீசல் அடிச்சுங்க. அடிச்சுட்டு அங்கேயே நிப்பாட்டி படுத்து தூங்கிட்டேங்க. அப்புறம் காலையில் ஏழரை மணி தாங்க எடுத்தோம். ஆனால் சரியான பனிங்க. அப்பயே ஏழரை மணிக்கே தெரியல. அப்படியே மெதுவாக ஊறிட்டு வந்தோங்க. இப்போ தாங்க கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் நேராக இண்டூர் போயிட்டு இருக்கலாம்னு போயிட்டு இருக்கிறேங்க.
அப்பா இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக பேச ட்ரைனிங் எடுத்துகிட்டு வராரு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் வந்துட்டு என்னோடவே நல்லா அப்பா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாருங்க. நைட்டு அங்கேயே கம்பெனிக்கு வெளியே படுக்கலான்னு பார்த்தேங்க. ஆனால் அங்கே வந்து டீசலுக்கு பேட்டரிக்கு கேரண்டி இல்லைங்க. அதெல்லாம் நைஸ் மத்திய பிரதேசத்தில் இருக்க திருட்டு அண்ணங்க வந்து நைஸாக உருவிட்டு போயிடுவாங்க நான் தூக்கிட்டு இருக்கும்போது. அப்புறம் இங்கே இந்த ரோட்லலாங்க, அந்த சிவபுரி குணாங்கிற ஊர்லலாம் பாருங்கள், என் பேரை வச்சுக்கிட்டு அந்த ஊரில் திருடுறானுங்க, என்ன சொல்கிறதுங்க. அப்புறம் அங்கே வந்துட்டு பாய் திருட்டுங்க, ரன்னிங்லேயே பாயை தள்ளிடுவாங்க. அடுத்தது அதனால தாங்க கூகுள் மேப்பில் பார்த்தேங்க, எங்கேயுமே ஹோட்டல் கிடையாது. இருக்குங்க, சின்ன சின்ன ஹோட்டலாக இருக்குது. ஆனால் அங்கே லாரி முத்து நிறுத்த முடியுமான்னு தெரில. அதனால் ஒரு பாரத் பெட்ரோல் பங்க்கில் போயிட்டு ஐயாயிரூவாய்க்கு டீசல் அடிச்சிட்டுங்க. அங்கே வண்டி நிறுத்தி படுத்துட்டு காலைல தான் எடுத்தோம். இந்தூர் போகலாங்க, போயிட்டு உருளைக்கிழங்கு இல்லைன்னா பூண்டு ஏற்றிட்டு ஊர் பக்கம் போயிட்டு அது மறுபடியும் அடுத்த டைம் வண்டியை குஜராத் பக்கமே திருப்பிடலாங்க.
அங்கேருந்து புறப்பட்டு வந்தால் நைட்டே சரியான பனி இப்போ இல்லைங்க. அந்த ரோட்ல எல்லாம் பாய் திருடிடுவாங்களாமா.
பா சட்டராகி கொடுங்கப்பா.
அதனால பாய் திருடிடுவாங்களா அந்த குணா போகிற ரோட்டில். அதனால வந்து என்ன பண்ணிட்டோம், நைட்டு அங்கேயே நிப்பாட்டிட்டோம். வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு டீசல் அடிச்சுக்கிட்டு பாரத் பெட்ரோலியம் பங்கில் நிப்பாட்டிட்டோம். ஆ நைட்டே இறக்கிட்டான். இன்னைக்கு வந்து சுதந்திர தினம், நாளைக்கு லீவு, இன்னைக்கு லீவாம்மா. ஆமாம், அதனால ஒரு பத்து மணிக்கு கூப்பிட்டு உள்ளே இறக்கிட்டான். அவத்தையும் நிப்பாட்டலாம்னு பார்த்தா டீசலும் போயிடும், பேட்டரியும் கட்டிட்டு போயிடுவாங்களாம்மா. டீசல் அடிச்சுக்கிட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய் டீசல் அடிச்சுட்டு அங்கேயே நிப்பாட்டி படுத்து தூங்கிட்டான். அப்புறம் காலையில் ஒரு ஏழரை மணி தான் எடுத்தோம். ஏழரை மணிக்கு எடுத்தாலும் இங்கே ரோடே தெரியல, லைட்டு போட்டுக்கிட்டு அப்படியே மெதுவாக வந்தோம். அப்புறம் மறுபடியும் இங்கே டவுனுக்குள்ளே பூந்து வரணுமா, எண்பது கிலோமீட்டர் சுற்றிட்டு வந்து ரெண்டு தோல் வருதா, எண்பது கிலோமீட்டர் சுற்றிட்டு வரணுமா. நாங்கள் மேப் பார்த்தோம், நேராக டவுனுக்குள்ளே காமிச்சது. டவுனுக்குள்ளே வந்து அப்புறம் வந்து ரெண்டு மூணு போலீஸ்காரனுன்னா ஃபஸ்ட்டு போலீஸ்காரன் இரநூறு, ரெண்டாவது போலீஸ்காரனுக்கு ஒரு நூற்றம்பது, மூணாவது போலீஸ்காரனுன்னா நாங்கள் நிற்காம அழுத்திட்டு வந்துட்டோம். ஆ அதில் போயிருந்தா எண்பது கிலோமீட்டர் சுற்று, எண்பது கிலோமீட்டர் டீசல் போச்சு. அப்புறம் மறுபடியும் ரெண்டு பாலம் சீட்டு வேறு. இப்போ வந்துட்டு இப்போ இப்போ சிவபுரி பக்கமாக இன்னொரு இருபது கிலோமீட்டர் இருக்குது. நேராக இண்டூர். ஆ அஞ்சு முந்நூறு அஞ்சு நானூறுக்கு வரும் நாங்கள் உருளைக்கிழங்கு.
ஆ ஊர் பக்கம், மதுரை பக்கம்.
இப்போ சிவபுரிங்கிற ஊர் பக்கம் வந்தாச்சுங்க. இங்கே டோல்கேட் பக்கம் வந்தாச்சு. போயிட்டு ஆங்கில் மாட்டிடலாங்க. ஆனால் இன்கேஸு பொட்டை இது உருளைக்கிழங்கு இல்லை பூண்டுக்கு ஏற்றுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சைடு ஆங்கில் போட்டாகணும். அவ்வளோதான், நானும் இப்போ மேலே ஏறிடுவேன். நமக்கு தெரிஞ்ச டிரைவர்னு ஒருத்தர் வந்துட்டு இருக்காருங்க. நம்ம அன்லோட் பண்ணோம்ல குவாலியரில், அதே பிளேஸுக்கு தான் போகிறாரு. அப்புறம் அவர் வருவாருங்க. இங்கே டோல்கேட் கிட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டு இருக்காரு. வந்ததுக்கப்புறம் அவரை மீட் பண்ணி பார்த்து பேசிட்டு போகலாங்க. ஸ்பேனர் எல்லாமே எடுத்துட்டிங்களாங்கப்பா? இந்தா நம்ம அண்ணன் வந்துட்டாருங்க. நம்மளும் ஆங்கிலாம் மாட்டி முடிச்சாச்சு. பா அந்த வண்டியே வந்துருச்சு, வாங்கப்பா பார்த்து பேசிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம போக போகிறது வந்துங்க குவாலியிலேருந்து சிவபுரி, அடுத்தது குணாங்கிற ஊருங்க, அப்புறம் பயோரான்னு ஒரு ஊர் சொன்னாங்கங்க, அப்புறம் தேவாஸ், இந்து, இந்த வழியாக தாங்க போக போகிறோம். நம்ம முன்னாடி போயிட்டுங்க பாத்திரம்லாம் தாபா இருந்துச்சுன்னா நேற்று கழுவிட்டு பார்க்கலாங்க. இன்னைக்கு சிக்கன் கதை எடுக்கலாம் முன்னாடி போயிட்டு. வாங்க ஜியோவில் வந்துட்டு டீசல் அடிச்சுட்டு போயிடலாம் ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு.
பீனாக்க பானி ஆயிங்க ஃபில்டர் வாட்டர்
தண்ணி இருக்குதாமாங்கப்பா ஃபில்டர் வாட்ரு?
இதை இருக்குதான், கொஞ்சம் ரிவர்ஸ் சொல்லிட்டு அந்த கேனில் அரை கேன் இருக்குது, வெளியே போய் பிடிச்சி தரும். ஆ
ஆ ஒரு அரை கேன் தண்ணி இருக்குங்க. ஜக் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கேனை ஃபில்டர் வாட்டருக்கு ஃபுல் பண்ணிட்டு போயிடலாம். பா போகிறதுக்கே இன்னும் பத்து மணி ஆயிர மாட்டிருக்கு இந்தூர்.
ஆ ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது? ஆல்ட்டு என்ன பண்ணுறது?
பத்து மணி ஆயிருங்க இந்தூர் போகிறதுக்கு. நம்ம அந்த பக்கம் வந்துடலாங்க, ஜான்சி வெளி அந்த மாதிரி ரோடு இந்த பக்கம் கொஞ்சம் இதாக இருக்குங்க, கொஞ்சம் குண்டு குழியுமாக தான் இருக்குது. டீசல் அடிச்சாச்சுங்க. தண்ணி மட்டும் பிடிச்சி ஃபுல் பண்ணிட்டு போயிடலாம் கேனுக்கு.
இந்த வெங்காயம் வந்து
ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு முன்னாடிங்க கோதுமை ஏற்றிட்டு வந்திருந்த ஒரு பதினாலு வீடு இதே மாதிரி தாங்க கமுந்துருந்துச்சு. மாடெல்லாம் வந்து சாப்பிட்டு இருந்ததுங்க. ஒரு முப்பது மாடு இருக்கும். அண்ணன் மாட்டுக்காகவே கொண்டாந்து கமுத்த மாதிரி இருந்துச்சுங்க பார்த்தா. மணி இப்போ அஞ்சரை ஆகுதுங்க. இன்னும் இரநூத்தம்பது கிலோமீட்டர் இருக்குங்க. போகிறதுக்கு எப்படியும் ஆறு ஏழு மணி நேரம் ஆயிரும். நைட்டு பன்னெண்டு பக்கம் ஆயிரம் நினைக்கிறாங்க ஆஃபீஸ் போகிறதுக்கு. போயிட்டு நாளைக்கு தாங்க லோடு பார்க்கணும். வீடியோ வந்துங்க ஃபுல்லாக லோடு என்ன லோடு ஏற்ற போகிறோம், லோடு ஏற்றி பாய் கட்டி முடிக்கிற வரைக்குமே கன்டினியூ பண்ணுறேங்க. ஃபுல்லாக பாருங்கள். இங்கே ஒரு சிக்கன் கடை இருக்குங்க. ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு போயிடலாம். பாருங்கள், பக்கத்தில் ஃபுல்லாகவே கோதுமை செடி தாங்க இங்கே விவசாயமே. அப்பா வண்டிட்டு இருக்காருங்க. ஆனால் ஒருத்தர் வண்டிட்டு இருக்கணும். அதனால் நான் எடுக்கலான்ட்டு வந்துட்டேங்க. போயிட்டு முன்னாடி செஞ்சு சாப்பிட்டுங்க அதுக்கப்புறம் அப்படியே பொறுமையாக கிளம்பலாம். இங்கெல்லாம் சிக்கன் கடை, மட்டன் கிடைக்கிறது தான் ரொம்ப ரேருங்க. சிக்கன் கிடைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரேரு தான். ஏதோ ஒரு கடையை வந்து கண்டுபிடிச்சாச்சு. என்னங்கப்பா
எவ்வளோ சாமி இது?
அரைக்கலாம் நூறுரூவாங்கப்பா போதுமா?
ஆ போதுங்க, போதும், இதே போதும்.
போதுங்கப்பா, ஒரு வாய்க்கு செஞ்சு சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம்.
ம் அவ்வளோதான். சரி தங்க போ.
வண்டி கொஞ்சம் முன்னாடி விட்டுலாமாங்கப்பா?
ம் ம்
ஆ வண்டி கொஞ்சம் முன்னாடி விட்டுக்கலாங்க. அதான் அந்த பக்கம் போய் நிறுத்திக்கலாம். இங்கே கடை இருக்குது, சாப்பாடு செஞ்சு ஏதாவது சொல்லுவாங்க. இப்போ தாங்க இந்த லைன்லேயே இந்த ட்ரிப்பில் குஜராத் மாதிரி ஒரு ஹோட்டல் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு சும்மா போகக்கூடாதுங்க, கண்டிப்பாக ஒரு டீ சாப்பிட்டே ஆகணும். லாரி ஹோட்டல்னா இதாங்க லாரி ஹோட்டலு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்பா ஸ்மைல் ப்ளீஸ். இன்னும் கொஞ்சம் நல்லா சிரிங்க. நீங்கள் சிரிச்சா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்க. இப்போ கொஞ்சம் நல்லா தான் சிரிங்களாங்கப்பா. அப்பாவுக்கு வீடியோ எடுத்தாவே கொஞ்சம் வெக்கம் வந்துடுதுங்க. ரெடி ஆகிட்டே இருக்குங்க சமையல். மத்திய பிரதேசம் மணக்குதுங்க கறி குழம்பு. அப்பா பாருங்க சாக்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ தான் எடுத்து போட்டாருங்க குளிர் ஸ்டார்ட் ஆனோன்னையும். போகிறது நைட்டு பன்னெண்டாயிரமாங்கப்பா.
ம் பன்னெண்டாயிரம்
இன்னைக்கு நாளைக்கு தாங்க லோடு பார்க்கணும். இனிமேட்டு இந்த லைனு வரலாங்கப்பா, எம்பி லைனு.
ஐயோ சாமி, இந்த பக்கம் இந்த இந்த பக்கமே ஆகாது.
குஜராத் லைன் பெட்டருங்க. குஜராத் போகலாங்க, அப்படியே ராஜஸ்தான், பஞ்சாப்பு இப்படி கூட போகலாங்க. அப்படி இல்லைனா இந்தூர் வரைக்கும் வந்துட்டு அப்படியே போயிடணும்.
இப்போ நைட்டில் ஒன்று இதில் ஹோட்டலில் ஒன்றும் பயம் இல்லையா? தார் பாய்க்கு இப்போ ஒன்றும் பயம் இல்லையா? ஒம்பது மணி வரைக்கும் சரி, வர வழியில் பார்க்கணும். ஒரு ஹோட்டலில் தான் நிப்பாட்டி படுத்து வந்து காலை நேரம் ஆறு மணிக்கு எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ ரைட் ஓகேண்ணா.
ஏங்கப்பா என்னங்கப்பா சொல்கிறாங்க?
ஒம்பது மணி வரைக்கும் ஒன்றும் பயம் இல்லையா?
ஆ பாப்பங்கப்பா, சாப்பிட்டு ஹோட்டல் இருந்தால் நிறுத்திக்கலாங்கப்பா.
ம் ம்
இல்லைன்னா ஒரு ஐயாயிரம் மறுபடியும் டீசல் அடிச்சுட்டு நேற்று மாதிரி பங்கில் நிறுத்திக்க வேண்டியதான்.
ம் ஆமாம்,
சாப்பிட்லாங்க. சாப்பிட்டு ஒரு ஒம்பது மணி வரைக்கும் ஓட்டுவோம். மணி ஏழு ஆகுது. கொஞ்சம்லாம் திருட்டு ஏரியா தானாமாங்க. இப்போதாங்க ஆஃபீஸில் கேட்டோம். பாய் கீது தள்ளிட்டாங்கன்னு வைங்க. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா சூப்பராக இருக்குது.
சாப்பிடாமே சொல்கிறீங்க, சாப்பிட்டு சொல்லுங்கப்பா.
சூப்பராக.
ஆ பா மேலே ஏறி வாங்கப்பா.
ஐயா
அங்கே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கப்பா, எல்லாம் தண்ணி போட்டு. நீங்கள் மேலே ஏறி வாங்கப்பா. இப்போதாங்க தாபாவில் வந்து நிறுத்தணும். நிறுத்திட்டு அப்பா டயர் தட்டி பார்த்துட்டு இருந்தார். இங்கே இந்த தாபாவில் வந்துட்டு ரெண்டு பேரும் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருப்பாங்களாட்டு இருக்குங்க. கரெக்டாக வண்டிட்டே வந்து சண்டை போட்டுருக்காங்க.
கடைக்காரன் அடிக்க போகிறான்.
தெரியலிங்கப்பா என்ன பிரச்சனைன்னு. அதான் கிளம்பலாங்க இந்தூருக்கு. நைனா ஏதாவது பர்ச்சேஸ் பண்ண வந்துருக்காரு. என்னதுங்கப்பா அது?
செருப்பு தாங்க, இதான் செருப்பு வந்து போச்சு.
ஆத்துட்டீங்களா?
ம்
போகலாமாங்கப்பா. குளிர் பட்டை கிளப்பு. இங்கே வந்துட்டுங்க அந்த குவாலியரில் பார்த்த மாதிரி மூடு பனியெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் குளிர் நல்லா இருக்குது. ஃபோனே பிடிக்க முடியலங்க, கையெல்லாம் நடுங்குது. குளிர் பட்டை கிளப்புதுங்க. நாங்களும் ரெண்டு நாளாக ஓட்டிகிட்டு இருக்கோங்க. நேற்று காலைல வண்டி எடுத்தோம். இந்த ஐநூற்றம்பது கிலோமீட்ரு, இன்னொரு நூறு கிலோமீட்டர் இருக்குது. வண்டியே பாஸ் ஆக மாட்டேங்குதுங்க எம்டியில். ஃபுல்லாக ரோடு கொஞ்சம் மோசம், ஸ்பீட் பிரேக்கரு. இந்த ட்ரிப்பு முடிட்டுங்க. முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வண்டி ஓட்டுறது எல்லாமே கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். அடுத்த ஊருக்கு போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து குளிர் தான் வண்டியை ஓட்ட முடியல. வாங்கப்பா.
இந்தூருக்கு இன்னொரு நாற்பது கிலோமீட்டர் இருக்குங்க. ஒரு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று பார்த்தோம். அதனால் சாமி கும்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்பா சொன்னாருங்க. சாமி கும்பிட்டு போயிடலாங்கப்பா. ஏன்னா மணி கிட்டத்தட்ட ஒம்பது ஆச்சுங்க. பத்து மணிக்கு லோடு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே அங்கே போயிடலாம். இது வந்து இந்துப்புங்க. நம்ம குஜராத்தில் பார்த்துருப்போங்க. பாப்பா இருந்துச்சுன்னா கேட்கலாங்க. இது வந்து அதாங்க பாகிஸ்தான் இந்த மாதிரி ஹிமாலயாஸ் இருக்குல்லங்க, அங்கேருந்து வெட்டி எடுத்துகிட்டு வருவாங்க நிலத்துல இருந்து. பியூராக இருக்குங்க. அது இல்லாமல் இந்தூர் வந்தாச்சுங்க. இப்போ அவுட்டர் அவுட்டர் பைபாஸில் போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டருக்கு ஆஃபீஸுக்கு. போனதுக்கப்புறங்க லோடு எந்த ஊருக்கு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். லோடு வந்துங்க மதுரை பாவூர் சத்திரம் ரெண்டு ஊர் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாங்க. மதியம் ஒரு ஒரு மணிக்கு தான் தெரியும் கன்ஃபார்மாக எந்த ஊர் ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு. இப்போ தான் போய் பாத்திரம்லாம் விளக்கிட்டு வந்தேங்க. அப்பா தான் சாப்பாடு செய்வார். அப்பா என்ன குழம்புங்கப்பா?
டால் டால் பிரி
தால் ஃப்ரீயா? தால் ஃப்ரீனா சப்பாத்தி தான் போலாம் இருக்கும்.
பருப்பு இது இருக்குது, காலிஃப்ளவர்
காலிஃப்ளவரா? அந்த காலிஃப்ளவர் காய் இருந்தது இல்லைங்கப்பா அன்றைக்கி வாங்கினது, உருளைக்கிழங்கு.
காலிஃப்ளவரும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு அது.
சரி ரெண்டையும் போட்டு நீங்கள் வச்சுருங்க.
அவ்வளோதான்
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, போயிட்டு மகாராஷ்டிரா போ லோடு ஏற்றிட்டு போனால் மட்டன் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான்.
சரி நான் போய் ஒரு குளியல் போட்டு வரேங்கப்பா. நீங்கள் சமையல் செஞ்சுட்டு குளிச்சிருங்க. இப்போ இந்த பக்கம் மட்டும் நான் இந்த பக்கம் நான் கூட்டி விட்றேங்கப்பா.
நான் அதை சோறாக்கிட்டு குடிக்கிறேன். ம் ஆ நான் சோறாக்கிட்டு குடிக்கிறேன்.
அந்த அந்த பக்கம் சோறாக்கிட்டு கூட்டிக்கிறீங்களா? நாம் நம்ம இந்த டிரைவர் சைடு மட்டும் கூட்டி விட்டுலாங்க. அப்பா சாப்பாடு செஞ்சுட்டு அந்த பக்கம் கூட்டி விட்டு அவர் ஒரு குளியல் போட்டுருவார். இப்போ குளிச்சாதாங்க உண்டு. லைட்டாக வெயில் அடிக்குது, தண்ணி கொஞ்சம் நல்லா இருக்குங்க, ரொம்ப கூலிங் இல்லை. மறுபடியும் நம்ம வழியில் எங்கேயும் குளிக்க முடியாதுங்க ஊருக்கு போகிற வரைக்கும். ஃபுல்லாக ஐஸ் மாதிரி இருக்கும் தண்ணி. நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேங்க. அப்பா இப்போ குளிக்க போயிருக்காரு, வந்துடுவார். லோடு ஏற்ற போகிறேங்க. எந்த ஊருக்குன்னு பார்த்தோம்னா இங்கே இந்தூர்லேருந்து திருநெல்வேலிக்கு ஏற்ற போகிறேங்க. உருளைக்கிழங்கு லோடு. கூட வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து ஒரு வழிகாட்டி வருவாருங்க. போயிட்டு பார்ப்போம், லோடு ஏற்றது எல்லாமே பார்க்கலாம். இந்த கைடு வந்துட்டாருங்க, கொண்டு போய் நம்மளை ஸ்பாட்டில் விட்டு போயிடுவார். ஓ பையா, ஓ ஹாய் போலோ.
தமிழ்நாடு தோஸ்துக்கா ஹாய் போலோ. ஆ ठीक. அப்போ தாங்க வண்டி எடுக்கிறாங்க. இப்போ வந்து ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. எடை மட்டும் போட்டுட்டு போகலாம். ஒரு பதினஞ்சு பேர் வராங்கன்னு நினைக்கிறேங்க லோடு ஏற்றுறதுக்கு. அதிகபட்சம் ஒரு ஒரு நேரத்தில் ஏற்றி விட்ருவாங்க. ஏற்றி விட்டாங்கன்னா போகிற ரூட்டு வந்து சேந்தோ போய் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. எப்படியோ உள்ளே பூந்து அஜந்தான்னு, அஜந்தா கேவ்ஸுங்க, அஜந்தா காடுன்னு சொல்லுவாங்க. அது யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம நாளைக்கு போகும்போது நான் பகலில் போனால் அது வீடியோ எடுத்து காட்டுறேன். வாங்க போயிட்டு ஃபஸ்ட்டு எடையை போட்டு போய் லோடு ஏற்றலாம். அவ்வளோதாங்க, இப்போ லோடு ஏற்ற ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பார்த்துருப்பேங்க, மாப்பிள்ளை குஷியாக போகிறாரு கல்யாணம்ன்ட்டு. இனிதாங்க லோடு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த தடத்தில் விட சொன்னாங்க மண் ரோட்டில். இதெல்லாம் வண்டி கட் ஆகாதுங்க. இது ஒரு ரெண்டு மணி நேரம் போராடி அதுக்கப்புறம் டிராக்டரில் வந்து ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் ஒன்று உள்ளே ஏற்றிட்டுருக்கு. அதில் வந்து வந்தாங்க நம்மகிட்ட ஏற்றுவாங்க. டிராக்டர் நிற்கிது பாருங்கள். இதில் தாங்க அப்படியே மூட்டையை ஏற்றி ஏற்றி வந்து லாரியில் ஏற்றுவாங்க. இப்போ அவ்வளோதாங்க ஏற்றிட்டுருக்காங்க. ஒரு டிராக்டருக்கு வந்து எண்பது மூட்டை ஏற்றிட்டு வராங்க. எப்படியோ மூணு மூணு ட்ரிப் அடிக்கணும். மொத்தம் இரநூத்தம்பது மூட்டை ஏற்றணும் இங்கே. ஓரம் போய்க்கலாம். இன்னும் விட்டா அரைச்சி எடுத்துகிட்டு போயிடுறாப்பிள்ளைங்க வர ஸ்பீடாக பார்த்தா. அப்பா எங்கே போயிட்டாரு? உள்ள மூட்டை நீட்டு போகிறாட்டுருக்குங்க. ஏற்றி முடிச்சாச்சுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மூட்டை போட்டோம்னா இருபத்தஞ்சி டன் கரெக்டாயிரும். போயிட்டு எடையை போட்டுட்டு பாயை போடலாங்க. மணி ஒன்றாகுதுங்க. குளிர் பாட்டை கிளப்புது.
கயிறு போட்டாச்சுங்க, அப்படியே கிளம்புவோம். இங்கே வந்துட்டுங்க இந்தூர் பொறுத்த வரைக்கும் உருளைக்கிழங்கு ஏற்றுனாவே நைட் டைம் தாங்க ஏற்றுவாங்க. ஏற்றி கிளம்புறதுக்கு ரெண்டு மூணு மணி ஆயிரும். இப்போ பக்கத்தில் வந்து ஒரு ஆந்திரா வண்டிக்கு ஏற்றிட்டுருக்காங்கங்க. இது ஃபுல்லாகவே வந்து சாப்பிட்ற கிழங்குங்க. நம்ம குஜராத்தில் ஏற்றிருப்போம், அது ஃபுல்லாகவே சிப்ஸுக்கு போகிறது. இது வந்து சாப்பிட்ற கிழங்குங்க. லோடு ஏற்றிட்டுங்க பாய் கட்டி கிளம்பியாச்சு. மணி வந்து இப்போ ரெண்டு ஆகுதுங்க. அப்படியே போகலாம். இந்த ரோட்டில் ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னாங்க, திருட்டு பயம் கிடையாது. போனோம்னா ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டரில் வந்து மெயின் ரோட் டச் ஆயிருங்க. அந்த ஆக்ரா டு மும்பை இந்த ஹைவே, இந்தூர் இந்த ஹைவே டச் ஆயிரு அப்படின்னாங்க. அப்படியே போயிட்டே இருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் தூங்கவே கிடையாதுங்க. நானும் அப்பாவும் தூங்கவே கிடையாது. இன்னும் மெயின் ரோடு போயிட்டு தாங்க யாராவது ஒருத்தர் படுத்து தூங்கணும். சரிங்க, மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு புது ரூட்டில் தான் போக போகிறோம். மத்திய பிரதேசத்தில் வந்துட்டு கார்கான் அப்புறம் கந்த்வான்னு சொல்லி சொன்னாங்கங்க. அப்புறம் அந்த அஜந்தான்னு சொல்லிட்டு ஒரு ஊர் வந்து அவுரங்காபாத் அவுரங்காபாத் போய் போவோம். நம்ம இன்னும் நம்ம சேனலில் அந்த ஊரெலாம் பார்த்துருக்க மாட்டோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.